அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர யந்திர பரிகார முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நடமாடும் தெய்வமாக நின்று எண்ணற்ற ஆன்மீக அருளுரைகளையும் பரிகாரங்களையும் மகா பெரியவா சொல்லியிருக்கிறார். அதில் இந்த கலியுகத்தில் நாம கடைபிடிக்க வேண்டிய ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை எதுவாக இருந்தாலும் பிரத்யேகமாக பரிகாரங்களும் சொல்லப்படும். 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆஷாட நவராத்திரி அன்னை வராகியை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனபயம் மனப்பதட்டம் நீங்கணும் அப்படின்னாலும், எதிரி தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னாலும் அன்னை வாராகி வழிபாடு செய்யுங்க. இல்லம்தோறும் தினம்தோறும் வாராகி வழிபாடு செய்யறதுக்கு ஒரே ஒரு விளக்கே போதுங்க. தினம்தோறும் விளக்குல எண்ணெய் ஊற்றி வடக்கல்லது கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றி அன்னை வராகியை மனதார நினைத்து அழைத்தால் அந்த இடத்தில் நிச்சயமாக இருப்பார் வாராகி. இந்த ஆஷாட நவராத்திரியில நீங்க எதையுமே செய்ய முடியலன்னா கூட தினம்தோறும் தீபம் ஏத்துங்க. அது முதல் விஷயம். இரண்டாவது, இந்த ஆஷாட நவராத்திரி முடிவதற்குள் குங்குமத்தை அம்பாள் ஆலயத்துக்கு வாங்கி கொடுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ 50 கிராம், 100 கிராம், 200 கிராம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குங்குமத்தை வாங்கி கொடுங்க. மூன்றாவது, பச்சை நிற வளையல்கள். இந்த ஆஷாட நவராத்திரியில் பச்சை நிற வளையல்களை தானம் செய்தால் கண்டிப்பா உங்கள் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. குங்குமம் மன பயத்தை போக்கும். கோவிலுக்கு தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒன்று, கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. இரண்டாவது, பச்சை நிற வளையல் வாங்கி கொடுங்க. மூன்றாவது, கோயிலுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. நான்காவது பொதுவான விஷயம், வீட்டில் தினம்தோறும் விளக்கேற்றுங்கள். விளக்கேற்றும் வீடு வீண் போகாது. பஞ்சமி வசிய தீப எண்ணெய், வராகியின் பஞ்சமி தீப வசிய எண்ணெயோட விலை பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் ரூபாய் 150 மட்டும். உங்களுக்கு கால் லிட்டர் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை அரை லிட்டர் வேணுமா 1 லிட்டர் வேணுமா வாங்கிக்கலாம். அந்த எண்ணெயோடு சரிபாதி நீங்கள் சாதாரண நீங்கள் நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ நெய்யோ நீங்கள் கலந்துக்கலாம். அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற்றுக் கொடுக்கும். அந்த எண்ணெய் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இந்த ஆஷாட நவராத்திரி முடியறதுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் நான் சொன்ன இந்த பொருட்களை கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. தினம்தோறும் வீட்டில் விளக்கேத்துங்க.
இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்றைய பதிவில் நான் சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. என்னுடைய ஒவ்வொரு பதிவுலையுமே கமெண்ட்ல டைப் பண்ண வேண்டிய ஒரு வரி மந்திரங்களை சொல்லிட்டு இருக்கேன். அதனால் ஏற்படக்கூடிய பலன்களை நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். நீங்கள் சும்மா இருக்கும்போது மற்ற ஆடியோக்களையும் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர். மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.